வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பெரும்பாலான ஆக்கள் இதில் இருக்கிறார்கள். இப்போ ரெண்டாவது ட்ரைமஸ்டர்ல இருக்கீங்களா? செகண்ட் ட்ரைமஸ்டர் இருந்துச்சுன்னா 12 கிழமை முடிச்சாங்களா? ரெஸ்ட் இருக்கு, ரைட். அப்போ பிரதானமாக நாங்கள் கொஞ்சம் அந்த உணவுகள் பற்றி கொஞ்சம் கதைச்சிட்டு பிறகு இந்த மார்பு புற்றுநோய்க்குரிய மாதம் இந்த அக்டோபர் வந்து மார்பு புற்றுநோய், அது ரெண்டையும் கொஞ்சம் கதைப்போம், சரியா? பிரதானமாக வந்து இப்போ நீங்கள் இப்போ ப்ரெக்னன்சியில் வந்து நாங்கள் அந்த உணவுகளை வந்து செலக்ட் பண்ணி சாப்பிட்றோம். ப்ரெக்னென்ட் ஆன உடனே நாம் இப்போ முந்தி சாப்பிட்டதை விட டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றோம் நாம. என்ன அதாவது நீங்கள் பிள்ளைக்குன்னு சொல்லி நினச்சி சாப்பிட்றீங்களா யாராவது? இப்போ நம்மளோட வயிற்றுல பிள்ளை ஒன்று வளருது நினச்சி அதுக்குரிய சாப்பாடுன்னு சொல்லி சாப்பிட்றீங்களா? அல்லது நம்ம வளமையாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றோமா? பெரும்பாலான நாட்கள் வளமையாக சாப்பிட்ற மாதிரி என்ன நம்ம இவ்வளவு நாள் எப்படி சாப்பிட்டு வந்தோமோ அதே மாதிரி சோறு, மெயினான கறி அப்படிதான் சாப்பிட்றோம். என்ன ரொட்டியை சாப்பிட்ரு, கடை சாப்பாடு அப்படிதான் போகுது. ஆனால் அது வந்து பிள்ளை நாம வந்து அந்த நம்மளோட வயிற்றுல வளர்ற பிள்ளைக்கு ஆரோக்கியமான உணவுகளை நாம போடணும். என்ன அத்திவாரம் சொல்லுவோம், அத்திவாரத்தை சரியா போடணும். போட்டால் தான் பிள்ளை என்ன செய்யும், எதிர்காலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன ஒரு நோய் வராத. என்ன பபா கிடைச்ச உடனே இப்போ எல்லாருக்கும் பிறந்த பிள்ளைக்கே வருத்தனா. பபா கிடைச்சதுல இருந்து ஒரு கிடைக்கக்குள்ளேயே வருத்தம் தொடங்குது, இல்லாட்டி அந்த முதலாவது மாதத்திலேயே தொடங்குது. என்ன நோய் தான் வருது, அடிக்கடி நோய் தான் வருது. அப்போ நாங்கள் இந்த உணவுகளை வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடணும் இந்த பீரியட்ல, சரியானே? இப்போ பபா வளர்றதுக்குரிய வளர்ச்சிக்குரிய சாப்பாடு என்ன பிரதானமா இப்போ ஒரு பிள்ளையோட உருவம்ங்கக்குள்ள நாம பாருங்க, மெயினாக வந்து பாருங்க சதையும் எலும்பு அதானே மெயின். அந்த பொடிங்கிறது ஸ்ட்ரக்சருங்கிறதானே. ஒரு பில்டிங் கட்டக்குள்ள கம்பியும் என்ன கம்பி தானே அந்த எலும்பு மாதிரி. என்ன கான்கிரீட் தூணெல்லாம் போடுவாங்களா, கம்பியெல்லாம் கட்டி அதுக்குள்ள மற்ற இதை கொட்டுற என்ன சிமெண்ட் கல்லெல்லாம் கொட்டுற. அப்ப இந்த சதை தான் அங்கால அந்த எலும்பெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிற சதை, இல்லாட்டி எலும்பு கலண்டுரும். என்ன அந்த எலும்பை பிடிச்சி வச்சுக்கிற வளர்ச்சிருக்கிற தசைகள் அது. அப்ப நாம அந்த அந்த உணவுகளை முதல்ல கொடுக்கணும். வேண்டாம், அப்பதான் அந்த பிள்ளை வந்து உறுதியா இருக்கும். அதுக்கப்புறம் பிள்ளையோட ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சி, நரம்பு மண்டலங்கள், நரம்பு தொழிற்பாடு, கண் பார்வை, அதுகளுக்குரிய சாப்பாடு அது வேற வரும். அப்ப முதலாவது கட்டடத்தை கட்டி போட்டு தானே போகிறோம் நம்ம டைல்ஸ் பிடிக்கிறது, டிசைன் பண்றது, பல்பு போடுறது, என்ன அதெல்லாம் பிறகு தானே என்ன. அப்ப நாம ஃபர்ஸ்ட்டுக்கு நாம எடுக்கிற உணவுகள் எல்லாம் வந்து அந்த பில்டிங்கை ஸ்ட்ராங் ஆக்குற சாப்பாடு கொடுக்கணும். கொடுத்து விட்டு மறுதா இனி செகண்ட் தேர்ட் ரெண்டாவது அந்த 3 மாதம், ஃபர்ஸ்ட் 3 மாதம், செகண்ட் 3 மாதம், கடைசி 3 மாதம் இருக்கு. அப்போ ரெண்டாவது 3 மாசத்துல கூடுதலாக இந்த நரம்பு தொகுதிகள், பார்வை, கேட்டல், அதுக்குரிய உணவுகளை நாங்கள் கொடுக்கணும், சரியானே? அப்போ நாங்கள் அப்படி நாம நினைக்கணும்.
நாம எல்லாரும் அப்படியே அந்த ஃபீலிங் எடுக்கணும். நம்ம சும்மா யோசிக்கப்படாது. என்ன சும்மா சாதாரண மருந்து மாதிரி இருக்கப்படாது. நம்ம உணவை செலக்ட் பண்ணக்குள்ள அப்படி எடுக்கணும். அந்த வகையில வந்து பிரதானமான வந்து ரத்தம்ங்கிறதான் அந்த உண்மை. அந்த சதை அதெல்லாம் வளர்றதுல ரத்தம்ங்கிறத மெயின் அது என்ன. இப்போ அதுல வந்து அயன், இப்போ இரும்பு அதானே உங்களுக்கு அயன் டேப்லெட் தராங்க. இப்போ அது அயன் டேப்லெட் தராங்க. பழைய காலத்துல அயன் டேப்லெட்லாம் போட இல்லையே, சாப்பாட்டுலேயே அந்த அயன் எல்லாம் போயிடுச்சு. நம்மள அந்த பிஞ்ஞான் எடுத்தோம்டா, பிளேட் எடுத்தோம்னா அந்த பிளேட்ல அந்த எல்லாம் இருக்கணும். என்ன பிளேட்ல அயன் இருக்கணும், அயன் உள்ள சாப்பாடு இருக்கணும். இப்போ அயன் உள்ள சாப்பாட்டுல வந்து எப்பயும் வந்து தாவர உணவுகள் வந்து ஆரோக்கியம். விலங்கு உணவுகள்லையும் அயன் இருக்குதான். இறைச்சியில அயன் இருக்கு, என்ன அப்படித்தானே? இறைச்சியில இருக்கு, மீன்ல இருக்கு, எல்லாத்துலயும் அயன் இருக்கு. ஆனா தாவரத்துல இருக்கிற அயன் இருக்கு தானே, அதுல வந்து ஃபோலிக் ஆசிட் எல்லாம் இருக்கு. ஃபோலிக் ஆசிட், சரி, நம்ம அயன் வந்து உறிஞ்சு படுறதுக்கு தேவையான விட்டமின் சி, இதெல்லாம் வந்து தாவர உணவுகள்லாம் கூட வரும். நாம எப்பயும் உணவுகள்ல தாவர உணவுகள் அதிகமா சாப்பிடுறோம். இப்போ வெஜிடேரியனை பாருங்க, கூடுதலா தமிழ் சமூகத்துல பாத்தீங்கன்னா இந்த வெஜிடேரியன்ஸ் இருப்பாங்க கூட. அவங்க அழகா இருப்பாங்க, யங்கா இருப்பாங்க, இளமையா இருப்பாங்க. சரிதானே? கெதியா கிளவி மாதிரி தெரியாது. அம்மாவும் மகளும் வருவாங்க, தாத்தாவும் தங்கச்சி போல இருக்கும் மருந்து எடுக்க வரக்குள்ள. என்னன்னு கேட்டா வெஜிடேரியன் சொல்லுவாங்க. நாங்க அவங்க வெஜிடேரியன். சரியானே? அப்ப அந்த உடல் கலங்கள் எல்லாம் வந்து புதுப்பிக்கப்படுறது, ஆக்டிவா இருக்கிறது, அப்படியான தன்மையெல்லாம் இந்த தாவர உணவுகள்ல கூட. அப்ப நம்ம நம்மளோட உணவுகளை வந்து அந்த செலக்ட் பண்ணக்குள்ள தாவர புரோட்டீன். இப்ப புரோட்டீன் எடுக்கிறேன்டா நாம இறைச்சிலையும் புரோட்டீன் இருக்குதான். சரியானே? இப்ப தாவர புரோட்டீன் எதுல இருக்கு? கடலை, பயறு, சோயா பீன்ஸ் ஐட்டம். சரியானே? பயத்தங்காய், அவரைக்காய், போஞ்சி, என்ன கொட்டை வகைகள் என்ன. அப்ப அந்த இருக்கிற பீன்ஸ்ல எல்லாம் வந்து வந்து தாவர புரோட்டீன். இப்ப நாம புரோட்டீன் தான் டக்குனு இறைச்சி கறியா, மீன் துண்டு, இதுதான் புரோட்டீன் நம்மள. சரியானே? அப்ப தாவர புரோட்டீன் வந்து ஆரோக்கியம். விலங்கு புரோட்டீன்ல வந்து கொழுப்பு கூட இருக்கு. சரியானே? அதே மாதிரி நம்மளோட பொடியில வந்து வயசாக்கக்கூடிய வயசு, நம்ம உடம்ப வயசாக்கக்கூடிய பதார்த்தங்களும் அந்த விலங்கு புரோட்டீன்ல இருக்கு. சரியானே? நம்மளோட உடற்கலங்களை இளமையாக்குற ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லி சொல்றது, அதாவது எங்களோட கலங்கள் வந்து சிதைவடையாம தடுக்கிற அந்த நுண் மூலகங்கள் எல்லாம் வந்து தாவர புரோட்டீனோட இருக்கு. உதாரணமா இந்த சீட்ஸ் ஐட்டம் தானே, இப்ப அந்த கொட்டை ஐட்டங்கள், இப்போ சீட்ஸ் எல்லாம் வந்து கூட நுண் மூலகங்கள் இருக்கு. குரோமியம், மங்கனீஸ், கொப்பர், நாகம், சரியானே? அப்படியான சாமான் எல்லாம் கூட, அயன், அதெல்லாம் வந்து இந்த சீட்ஸ்கள்ல கூட. அப்ப அது வந்து ஒரு ஆள்ற உடல் வந்து வயசு போகாமக்கு பாதுகாக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை தார அப்படியானதெல்லாம் இருக்கு. அப்ப அதனால பொதுவாக நாங்க உணவுகளை செலக்ட் பண்ணக்குள்ள அதிகமா வெஜிடபிள்ஸ், அந்த தாவர உணவுகளை செலக்ட் பண்ணுங்க. புரோட்டீனா இருந்தாலும் தாவர புரோட்டீனை கூட சாப்பிடுறது. ஆனா நாம தாவர புரோட்டீனை சாப்பிட்ற குறைய என்ன, அவரைக்காவை சுண்டினா அது கொஞ்சம் அப்படி இருக்கும். இறைச்சி கறி அங்கே மணக்கும், இறைச்சி கறி தான் சாப்பிட சொல்லு, என்ன இறைச்சி பொரியல் தான் சாப்பிட சொல்லு. அது தனியாக இறைச்சி, அதுல டிரெக்டா ஒன்று ரெண்டு சாமான் தான் இருக்கும். ஆனா தாவர புரோட்டீன் எடுத்தா அதுல ஒன்று ரெண்டு இல்லை, எல்லாம் இருக்கு. விட்டமின்ஸுகள், கனி உப்புக்கள், புரோட்டீன், என்ன கார்போஹைட்ரேட் எல்லாமே இருக்கும் தாவர புரோட்டீன் எடுத்தா. அது ஒரு உணவு மாதிரியே சாப்பிடலாம். அதால கடலையை சாப்பிட சொல்றாங்க, அதுல எல்லாமே இருக்கும். சரியானே? இப்போ பருப்பு சாப்பிட சொல்றாங்க, பருப்பு. அப்போ இப்படி நாங்கள் இந்த செலக்ட் பண்ணக்குள்ள இப்படியான உணவுகளை நாங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ இரும்பு சத்து உள்ள உணவுங்களை கூடுதலாக நாங்கள் கடும் பச்சை இலைக்கறிகள் இருக்கு தானே, அதுகள் எடுத்தா அதுல எல்லாமே இருக்கு. இரும்பு சத்து மட்டும் இல்லை, தேவையான விட்டமின்ஸ்களும் இருக்கு. சரியானே? அதே மாதிரி கனி உப்புகளும் இருக்கு. சரியானே? அதோட இதுல நம்மளுக்கு தேவையான நம்ம ரத்தம் தான் மெயினானது. பிளட் வந்து பிளட் தானே, கிட்டத்தட்ட ரத்த கட்டி தானே அங்கே பபாங்கிற டெவலப் ஆகுறதுக்கு ரத்தம் தான் தேவை. ரத்தம் மூலமாக தான் எல்லாம் போகுது. அப்போ ரத்தத்தை வந்து ஹீமோகுளோபின்னு நம்ம கூட்டணும். அதானே ஃபெஸ்ட்டுக்கே செக் பண்றாங்க உங்களுக்கு ஹீமோகுளோபின் எத்தனை தான் பார்க்குறது, சரியா? ஹெச்பி எத்தனை தான் பார்ப்பாங்க. அதை நாங்கள் கூட வச்சுக்கணும். நம்ம ஆக்கிற எல்லாரையும் ஹீமோகுளோபின் எடுத்தா 10 இது கிட்டத்தாண்டி கிட்டத்தட்ட அரௌண்ட் 10 தான். 9, 9.7, 9.8 அப்படிதான் இருக்கு. இப்போ 12, 14 எல்லாமே இல்லை. இப்போ பெண்களை பொறுத்த வரையில வந்து ஹீமோகுளோபினை கூட்டக்கூடிய உணவுகள் அதிகமாக சாப்பிடணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு மாதமும் மாதவிடாயில பிளட் வந்து இழக்கப்படுறதானே. அப்போ அவங்களுக்கு ஹீமோகுளோபின் குறைய தான் பார்க்கும். இப்ப ஆண்களுக்கு பிளட் இழப்பு இல்லை, ஒரு காயம் வந்து ரத்தம் வந்து போனா தான், இல்லாட்டி பிளட் இழப்பு இல்லை. அப்போ அவங்களுக்கு சாப்பிட்றதெல்லாம் உடம்புல இருக்கும். உங்களுக்கு இழப்பு ஒன்று இருக்கு. அதனால நீங்க அயன் உள்ள அந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். சாப்பிட்டு உங்களோட ஹீமோகுளோபினை கூட வச்சுக்கொள்ளணும். சரியானே? அது ஒன்று. அப்போ பிள்ளையோட வளர்ச்சிக்குரியது என்ன, அந்த அயன் தான் ஆக்சிஜனை வந்து இப்போ ஆக்சிஜனை கெரி பண்றது, ஆக்சிஜனை வந்து காவிட்டு போறதெல்லாம் ஹீமோகுளோபின் தான். ஆக்சிஜன் என்னது தேவை? உயிர் வாழ்றதுக்கு. என்ன இப்ப கலங்கள் உயிர் வாழ்றது, கலங்கள் வளர்ச்சி அடைகிறது, கலங்கள் பெருக்கிறது, நம்மளோட பிள்ளை வளர்றதுக்கெல்லாம் ஆக்சிஜன் கட்டாயம் வேணும். ஆக்சிஜன் இல்லாட்டி அந்த கலங்கள் வந்து இறந்து போகும். குறைய ஆக்சிஜன் தான் வளர்ச்சி அடையாது. நல்ல ஆக்சிஜன் போனால் தான் அந்த வளர்ச்சி அடையும் கலங்கள். அப்ப அந்த ஆக்சிஜனை கொண்டு போறவர் இந்த ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின் இருக்கிற அயன் தான் அந்த ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு போறவர். அப்ப நீங்க அயனை வந்து கூட உள்ள உணவுகளை நீங்க செலக்ட் பண்ணணும். சரியானே? டெய்லி உங்களோட உணவு தட்டுல, உங்களோட உணவு இதுல வந்து பச்சை இலைக்கறி இலை வகையில் கட்டாயம் ஒன்று இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒரே இலைக்கறி சாப்பிட இயலாது, மாறி மாறி சாப்பிடணும். வல்லாரி சம்பல், வெள்ளிக்கிழமை குறைஞ்சது சலாதையாச்சும் வாங்கணும். என்ன அப்போ சலாது வாங்கினா அதுல ஒரு ஒரு வருது. என்ன ஏதாவது இலையே எடுக்கணும். வெள்ளிக்கிழமை பொன்னாங்கானி முருங்கை கறி சுண்டை இல்லாது, வெள்ளிக்கிழமை வேற பிரியாணி சாப்பாடு தானே, அப்போ அதுக்குள்ளே ஒரு இலையை வைக்கணும் நம்ம. சரி, அப்போ நாம அந்த அப்படி செலக்ட் பண்ணணும். வல்லார ஒரு நாளைக்கு அதுக்கு நீங்க டைம் டேபிள் போடணும். வீட்டில் கிச்சன்ல இருக்கணும். மண்டே இன்றைக்கு பொன்னாங்கண்ணி இலை, டியூஸ்டே வந்து முருங்கலை கறி இலை எழுதி வைக்கணும். டைம் டேபிள் போட்டால் தான் நடக்கும். டைம் டேபிள் போடலண்டா அம்புரகரியாக்குற. இப்படி ஆக்கினீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் தவறாது, உடம்புல எல்லா உணவும் சேராது. ஒரு குறித்த உணவு தான் திருப்பி திருப்பி சமையல். என்ன கரட் உருளைக்கிழங்கு போஞ்சி, கரட் உருளைக்கிழங்கு போஞ்சி பீட்ரூட், இப்படியே போயிட்டு இருக்கும். சரியா? அப்ப நாம எழுதி வச்சா அவரைக்காய் ஒரு கிழமையில ஒரு நாள் அவரைக்காய் ஆக்குற, ஒரு நாளைக்கு போஞ்சி ஆக்குற, ஒரு நாளைக்கு பயத்தங்க ஆக்குறேன்னு இருக்கணும். இலைக்கறி அந்த அந்த டைப்ல இலை வகையில் ஒன்று இருக்கணும். இந்த பீன்ஸ் ஐட்டம் அந்த வகையில் ஒன்று இருக்கணும். சரியானே? மீன், முட்டை, கோழி, என்ன நெத்தலி கருவாடு ஒரு நாள் இருக்கணும். என்ன சின்ன மீன் ஒரு நாள், துண்டு மீன் ஒரு நாள், இப்படி லிஸ்ட் இருக்கணும். டைம் டேபிளை போடணும். போட்டீங்கன்னு சொன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆகவே நீங்க அயனை கட்டாயம் சேருங்க உணவுல. அயன் உள்ள உணவுகளை நான் சொன்ன மாதிரி தாவர உணவுகளை அதிகமா எடுக்க பாருங்க. எடுக்கலாம், மறைச்சும் சாப்பிடணும்னு சொல்லல நான். நம்மளுக்கு இதுல நன்மை கூட. என்ன இப்ப விலங்கு உணவுகளை நாங்க அதிகமாக எடுக்கணும், நம்மளோட உடம்பும் பெருக்கும். ஏன்னா ஃபெட்டும் கூட இருக்கே. எல்லா விலங்கு புரோட்டீன்கள்லையும் சரி, விலங்கு உணவுகள் எடுத்தீங்கன்னா அதுல கெட்ட கொழுப்பு எல்லாம் இருக்கு. தாவரத்துல கெட்ட கொழுப்பு இல்லை. தாவர எண்ணெய்கள் தாவரத்துல இருந்து வர உணவுகள்ல எல்லாம் கெட்ட கொழுப்பு இல்லை. அப்ப அது ஆரோக்கியமானது நன்றி. ஆகவே தயவு செய்து உங்களோட உணவுல இதை சேருங்க, அயனை சேர்க்கிறது. மற்றது முக்கியமானது எலும்பு வருது. நான் சதைக்கு வாரம் மற்ற எலும்பு. சதையில வந்து புரோட்டீனும் வரும், இரும்பு சத்து, அடுத்த புரோட்டீன், மசில்ஸ் எல்லாம் வர புரோட்டீன், புரதம். அப்ப புரதம் கூட வந்து நாம நல்ல புரதம் இருக்கு, ஆரோக்கியமான புரதம் எது? நெத்தலி கருவாடு மிகவும் ஆரோக்கியமான புரதம். இறைச்சியும் புரதம் தான், அது ஆரோக்கியம் கொஞ்சம் சிக்கலானது. என்ன அதுல கொழுப்பு இருக்கு, உங்களை வயசாக்கும், வயசாகி போதும். இறைச்சி கறி சாப்பிட்டு விட்டு பாருங்க, ஒரு சவுப்பா இருக்கும், கடுப்பு வரும் உடம்புல. அதுல இந்த யூரிக் ஆசிட் கூட வார இறைச்சி கூட சாப்பிட்றாங்க, அது கடுப்பு வரும், ஜாயிண்ட் எல்லாம் நோவுறு. அப்ப நாங்க நல்ல ஆரோக்கியமான புரதங்களை தேடி எடுக்கணும். சின்ன மீன் எல்லாம் ஆரோக்கியமானது, அதுல ஒமேகா 3 இருக்கு. அது அடுத்த பிள்ளைகள மூளை வளர்ச்சி, பிரெயின் டெவலப்மெண்ட், சரியானே? மூளை வளர்ச்சிகளுக்கு ஒமேகா 3 தேவை. அப்ப அதுக்கெல்லாம் நம்ம குளிசைக்கு போக தேவையில்லை. சின்ன மீன்கள், நெத்தலி மீன், சால மீன், என்ன ஏதாவது இந்த கும்பலா பாறைக்குட்டி, மஞ்சள் பாறைக்குட்டின்னு சொல்றது, சீலா, முரல் மீன். பாருங்க, பழைய ஆட்கள் நேரம் படிப்பறிவு இல்லைன்னு நம்ம நினைச்ச அந்த ஆக்கள் செஞ்செல்லாம் சரியா தான் செஞ்சிருக்கு.
என்ன புள்ள வகுத்துல இருந்தா இதுகளை தான் ஆக்குறேன். என்னத்தை முரல் மீன் தேடுறேன், என்ன கும்பல பாறை கூட்டு மீன் தேடுறேன், நெத்தலி மீன் தேடுறேன், என்ன எண்ணெய் மூத்தாமக்கு தான் நான் கறியும் ஆக்கி கொடுக்குறேன். மிளகு போட்டு விட்டமின் சி, மிளகு விட்டமின் சி தேவை. நீங்க அயன் எடுத்தா, இரும்பு சத்து எடுத்தா விட்டமின் சி இருந்தா தான் அந்த அயன் வந்து சமிபாடான டம்முன்னு இருக்கும் வயிறு. அப்ப மிளகு தூள் போட்டு ஆக்குவாங்க, மிளகு போடுவாங்க கூடயா. சரி, அப்ப போட்டா அந்த அயன் வந்து நல்லா சமிபாடு அடையும். அயன் டேப்லெட் போட்டா வயிறு டம்முன்னு ஊதல் மாதிரி இருக்கிற கேஸ்ட்ரிக் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதால கொஞ்சம் பேர் போடுறது. அப்ப விட்டமின் சியும் சேர்த்து போட்டா வராது. அப்ப நாம அந்த உணவுலையும் விட்டமின் சி தான் அந்த மிளகு பெப்பர் கூட போட்டு சமைக்க சொல்றது. சரிதானே? ரைட். அப்ப இப்படி நாங்க அந்த புரதத்துல பிரதானமா இந்த புரதங்களை சேருங்க. சின்ன மீன்கள் ஆரோக்கியமானது. மீன் உணவை கூட்டுங்க. சும்மா ஒரு கிழமையில ஒரு நாள் இறைச்சி வச்சுட்டு மற்ற கூடுதலா மீனை அதிகமா சாப்பிடுங்க. அது பிள்ளைக்கு எல்லா வகையான தெரியும். மற்ற முக்கியம் விட்டமின் டியும் கால்சியம், எலும்பு ஸ்ட்ராங் அரிக்கணும். சரியா நடக்குது இல்லை, ஒரு வயசு ஆயிட்டு பாபா கிடைச்சி பிள்ளைக்கு ஒரு வயசு நடக்குது இல்லை சார், உழப்பாக்குது, என்ன பிள்ளைக்கு ஸ்ட்ராங் இல்லை. சரிதானே? அப்ப அதுக்கு பிறகு கால்சியம், அதுக்கு பிறகு கால்சியம் பானி கொடுக்குற பிள்ளைக்கு, அது தேவையில்லை. நாம அந்த கல்சியத்தை ஒழுங்கா எடுத்து கல்சியம் உறிஞ்சுறதுக்கு விட்டமின் டி வேணும். கல்சியத்தை நாம தனியாக எடுத்துவே இல்லை. கல்சியத்தை எடுத்தா அந்த கல்சியம் உடம்புல சேர்றேன்னு சொன்னா உறிஞ்சு படுறண்டா, குடலால உறிஞ்சு படுறண்டா விட்டமின் டி வந்து போதிய அளவுக்கு இருக்கணும். இப்ப நம்மட முஸ்லிம் சமூகத்துல பெண்களுக்கு விட்டமின் டி குறைபாடு அதிகம். இப்ப கொழும்புல வந்து கன்சல்டன்ட் மார் வந்து இப்ப விட்டமின் டி இன்ஜெக்ஷன் அடிக்காங்க நம்மட முஸ்லீம் ஆக்களுக்கு ஸ்பெஷலா. ஏன்? ஃபுல் க்ளோஸ் உடம்பு, சூரிய ஒளி படுற முகத்துக்கு மட்டும்தான், அதுவும் ஃபுல்லா அதையும் மூடினோம்னா சூரிய ஒளி படாது. கைக்கும் சில டைம்ல கவரையும் போட்டோம்னா சூரிய ஒளி மொத்தமா இல்லை. அதாவது நம்ம தோல்ல தான் காலையில் அதிகாலையில படுற சூரியன் பட்ட ஒளி பட்டா நம்ம தோல்ல விட்டமின் டி இயற்கையா உற்பத்தி செய்யப்படும். சரியானே? சன் பாத்துன்னு சொல்லுவோம். இப்ப வெள்ளைக்காரி எல்லாம் பாருங்க, வயசான கிழவியும் குடுகுடுன்னு ஓடும், ஸ்விம்மிங் பூலுக்குள்ள பாயும், சைக்கிள் ஓடுது. எப்படி நடக்குது அருகம்பையில உள்ளையில? கிழவின்னு சொல்ல மாட்டேன், 72 வயசு 70 வயசு, அந்த போனெல்லாம் ஸ்ட்ராங். என்னண்டா அவங்க சன் பாத் எடுக்கிற, வெயில கிடக்குறானே. நான் உங்களை சன் பாத் எடுக்க சொல்லல, நான் சொல்றேன் என்னண்டா, நாம வீட்டுகள்ல காலையில கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் உடம்ப கொஞ்சம் கொஞ்சம் மடிச்சிட்டு கொஞ்சம் உடம்ப வெயில்ல காட்டணும், காலத்தால வெயில்ல. சரியா? வெயில் படணும். வெயில் பட்டா விட்டமின் டி இயல்பாவே உற்பத்தி செய்யப்படும். சரியானே? என்ன இப்ப நாம வீட்டுக்குள்ளே இருக்கிற என்ன அவ புள்ள வகத்துல உம்மா சொல்றதுக்கு விளக்கம், மகளுக்கு பபா கிடைக்க இருக்கா 2 மாசம் 3 மாசம் 5 மாசம் ஒரு வேலையும் கிடையாது. வீட்டுக்குள்ள சாப்பிட்டு விட்டு டிவியை பார்த்துட்டு சும்மா இருக்குது.
அசையணும். வெளியால போனா தானே வெயில் படும். பரவிய சூரிய ஒளி பட்டாலும் பரவாயில்லை, ஒரு அளவு இப்படி நேரடி சூரிய ஒளி இல்லாட்டியும் கொஞ்சம் பரவிய சூரிய ஒளியாச்சும் படும். அது சூரிய ஒளியே சரியா? சரியானே? ரைட். நாம மொட்டை மாடியில ஏறி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். காலையில போய் இருந்துட்டு இப்போ நீங்க தான் சமைக்கிறலன்னு சொன்னாலும் இதையாச்சும் செய்யலாம். கொஞ்சம் கதிரையை போட்டு விட்டு இருக்கிற கொஞ்சம் சூரிய ஒளி படுறதுக்கு. சரியா? அப்ப உடுப்பை கழுவின உடுப்பை கொண்டு போய் காய போடலாம். வாஷிங் மிஷின் அடிச்சு புளிஞ்சு தெரியுதானே, அந்த உடுப்பை கொண்டு போய் காய போட்டாலும் கொஞ்சம் சூரிய ஒளி படும். அந்த உடுப்பை காலையில போடக்குள்ள. இப்படி நீங்க இந்த விட்டமின் டி வந்து கட்டாயம் தேவை. கல்சியம் இப்போ கல்சியம் டேப்லெட் விட்டமின் டி சேர்த்து வருது. ஆனா நாம எப்பயும் டேப்லெட்டுகளை விட நம்மளோட உணவோட அதை சேர்க்கணும். இப்போ மில்க் வந்து கல்சியம் கூட, அப்ப மில்க் எடுக்கிற விதத்தை கூட்டணும். நீங்க சாயம் போடாம மில்க் எடுக்கணும். கல்சியம் உறிஞ்சுறத நம்மளோட பிளேண்டில இருக்கிற சாயம் வந்து கல்சியம் உறிஞ்சுறதை குறைக்கும், அது கல்சியத்தை அவுட் பண்ணும். சரியானே? அப்ப நீங்க ப்ரெக்னென்ட் இருக்கக்குள்ள விஷயமா வந்து நீங்க ஃப்ரெஷ் மில்க், ஒயிட் மில்க் தான் எடுக்கணும். சரியா? பவுடர் மில்க் வந்து எப்படியும் நல்ல மில்லு தான். உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுக்க இயலாம போனா பவுடர் மில்க் எடுங்க, அல்லது நார்மலா இந்த ஹைலண்ட் அதுல கொட்மேல எல்லாம் மில்க் வருதானே, மில்க் தான் நெல்லம். ஏன்னா அது வந்து செயற்கையாக கையடிக்கப்படலையே. இப்போ கிட்டத்தட்ட ஆய்வு ஒன்று செல்லுது, கிட்டத்தட்ட ஒரு மில்க் லிக்விட் மில்கை அந்த பவுடர் மில்கா மாத்துறதுக்கு ஹை ரேடியேஷன் கொடுக்காங்களாம். அதாவது மிச்சம் உயர்ந்த கதிர்வீச்சுகளால தான், சரியானே, அது பவுடர் ஆக்கப்படுது. அந்த கதிர்வீச்சுங்கிறது கேன்சருக்கு பிரதான ஒரு காரணம். சரியானே? கதிர்களை கொண்டு ரேடியேஷன் மூலமா ஒரு பதார்த்தத்தை வந்து பவுடர் ஆக்கப்படுது. வேற வெயில காய வச்சா மில்க் பவுடர் வருது இல்லை, அந்த மில்க் பவுடரை மில்கை லிக்விடா இருக்கிறது பவுடரா வருது. அப்ப அந்த நீரெல்லாம் அகற்றப்பட்டு வருதுன்னு சொன்னா அதுக்கு ரேடியேஷன் பாவிக்காங்க. அதுவும் ஒரு காரணம். அந்த மில்க் பவுடர்கள் அதிகமாக பாவிக்கிறது கேன்சர் பாருது. ஆகவே நாங்கள் இந்த ஃப்ரெஷ் மில்க்குகள் இருக்கு, மில்க்களை குடிங்க. அதே மாதிரி யோகட், தயிர், மில்கால் செஞ்ச ப்ராடக்ட்டுகளை கூட எடுக்கணும். அதில் கல்சியம் கூட. சரியானே? அதே மாதிரி இந்த நட்ஸுகள்லாம் விட்டமின் டி இருக்கு, இந்த சின்ன மீன்கள்ல எல்லாம் விட்டமின் டி இருக்கு, சின்ன மீன்கள். அப்ப அந்த உணவுகளை எடுத்தா நாங்க எங்களோட பிள்ளைகள் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வரும். சரியானே? எலும்பும் சதையும் நல்ல ஸ்ட்ராங். அதோட நான் சொன்ன மற்ற மற்ற உணவுகள் வந்து பிள்ளைகளோட நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கும், பிள்ளைகளோட பார்வை, ஞாபக சக்தி, மூளை வளர்ச்சி, என்ன இதெல்லாம் வரும். இப்போ நாம இப்படி உருவாக்கி போட்டு ஒரு ஸ்ட்ராங் இல்லாத பிள்ளைய உருவாக்கி போட்டு அதுக்கு பிறகு விட்டமின் கொடுக்குறது தானே. அதான் எல்லாம் நம்ம விட்டமினை போட்டு உருவாக்குற நல்லமா, விட்டமினை கொடுத்து உருவாக்கணும். அது பிறகு மெல்ல மெல்ல பிள்ளை வளர்ச்சிக்குரியதுகளை மெல்ல மெல்ல வளர்ந்துட்டு போகும். சரியானே? இப்போ அந்த வகையில் நீங்க உணவை பிரதானமா நீங்க டிசைன் பண்ணி உங்களோட உணவுகள்ல நான் சொன்ன விஷயங்களை சேர்த்துக்கொள்ளணும். சரியானே? அது முதலாவது விஷயம். மற்ற இந்த வருஷம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் உலக அந்த அந்த மார்பு புற்றுநோய்க்குரிய மாதமா பிரகடனப்படுத்திருக்காங்க. அது வந்து பெண்கள்ல வந்து வார கேன்சர்ல வந்து பிரதானமான கேன்சர் வந்து மார்பு புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர்னு சொல்றதுதான் பெண்கள்ல வார பிரதானமான புற்றுநோய். சரியானே? ஆண்கள்ல வந்து பிரதானமான புற்றுநோய் வாய் புற்றுநோய். சரியானே? அப்ப பழைய காலம் மாதிரி இல்லை, இப்ப எல்லாருக்கும் தெரியும். ஒரு சின்ன சின்ன அறிகுறி தெரிஞ்சாலும் நாங்க என்ன செய்யணும், உடனே டாக்டர்ஸ்கிட்ட போய் காட்டணும். பழைய காலத்துல பெண் டாக்டர்ஸ் காணா, பெண் டாக்டர்ஸ்கிட்ட காட்டுப்படுறதில்ல, ஆண் டாக்டர்ஸ்கிட்ட போய் எங்களுக்கு செக் பண்ணி கேளு, அதால மறைச்சு மறைச்சிருந்தோம். இப்ப போதிய அளவுக்கு பெண் டாக்டர்ஸ் தான் வருது, ஆண் டாக்டர்ஸ் வர குறைய. ஆண்கள் எல்லாம் அங்கால போறாங்க, எங்களை இன்ஜினியரிங் சைடுக்கு போறாங்க, பெண்கள் எல்லாம் தான் மெடிசின் படிக்காங்க. அப்ப நீங்க காலுக்கையும் கைக்கும் எல்லா ரோட்லயும் ஆக்கள் இருக்கு. என்ன சின்ன சந்தேகம் இருந்தாலும் சரி, சின்ன ஒரு நெறி மார்புல அல்லது அக்குள் பகுதியில ஒரு நெறி மார்புல இருக்கும். சில ஆக்களுக்கு அந்த மார்புல அந்த அந்த லிம்ஃபேட்டிக்ஸ் சொல்றது நிணநீர் எல்லாம் வந்து கடத்தப்படுறது கமுக்கட்டு ஏரியாவுக்கு, அக்குள் ஏரியாவுக்கு. அப்ப அங்கதான் அந்த கேன்சருக்குரிய கலங்கள் அங்க போகும். அப்ப அங்கேயும் நெறி வரும். அப்ப சில டைம்ல மார்புல பிடிபடாட்டியும் இதுல பிடிபடும் லேசா இந்த தோலுக்குள்ள. அப்படி நெறிகள் இருந்தா உடனே காட்டணும். சரியானே? மார்புகளுக்குள்ள சுள் சுள்னு ஒரே இடத்துல தொடர்ந்து குத்துறது, ஒரே இடத்துல கொஞ்ச நாளா குத்துதுண்டா அந்த ஸ்டார்ட் பண்ணக்குள்ள கேன்சருக்குரிய அந்த இதுகள் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள அந்த இடத்துல ஒரு இடத்துல வலிகள் வரலாம். அது இருந்தா நாங்க கொண்டே காட்டணும். சரியானே? அதே மாதிரி ஏதாவது இந்த தோல்ல மாற்றங்கள், அந்த ஒரேஞ்சு தோல் மாதிரி, ஒரேஞ்சில தோல்ல இப்படி அந்த பள்ளம் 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 மாதிரி இருக்கும் தானே, ஒரேஞ்சு எடுத்த தோல் எடுத்தீங்கன்னா பள்ளம் பள்ளமா குழி விழுந்த மாதிரி இருக்கும், ஹார்டா இருக்கும் அந்த தோல். அப்படி நம்மளுடைய ஸ்கின்ல ஏதாவது மார்புல அப்படி பள்ளம் விழுந்த மாதிரி மற்ற ஏரியாவோட ஒரு சின்ன ஒரு ஏரியாவில் மாற்றம் இப்படி இருந்தா, அதே மாதிரி மார்பு நிப்பிள் முளைக்காம்பு வந்து உள்ளுக்கு புதஞ்சிருந்தா, அல்லது அதால வந்து ரத்தம் கலந்த நீர் மாதிரி வித்தியாசம், வளமையா இல்லை புதுசா ஏதாவது வித்தியாசமான கசிவுகள் இருந்தா, இப்படியான மாற்றங்கள் இருந்தா, அல்லது சில டைம்ல ஒரு சைடை விட ஒரு சைடு உயர்ந்த மாதிரி ஏறின மாதிரி இருந்தா, இழுபட்ட மாதிரி அப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒன்று சிறுசு ஒன்று பெருசா இருந்தா, வளமையை விட திடீர்னாப்புல வத்துற மாதிரி இருந்தா, பிறப்புல இருந்து இல்ல இடையில அப்படி இருந்தா நாங்க உடனே வைத்திய ஆலோசனை பெறணும் கட்டாயம். சரியானே? அப்ப டாக்டர்ஸ் வந்து அதுக்குரிய டெஸ்ட்கள் இருக்கு உங்களுக்கு. சரியானே? மற்றது வந்து 20 வயதுக்கு மேற்பட்ட எல்லா பெண்களும் சுய மார்பக பரிசோதனை செய்யணும் கட்டாயம். அது உங்களுக்கு அந்த தாள் ஒன்று சந்திரிக்கு, அதை எப்படி செக் பண்றேன்னு சொல்லி தூங்கிட்டு செக் பண்றது, குளிக்கிற டைம்ல செக் பண்ற மெத்தட் எல்லாம் இருக்கு. அதுல நீங்க கண்டுபிடிக்கலாம் சுயமா. அது ஒவ்வொரு மாதமும் செய்யணும். அந்த மாதவிடாய் முடிஞ்சதுல இருந்து முடிஞ்ச உடனே நீங்க ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். மாதவிடாய் காலத்துல உங்களோட மார்பகங்கள் வந்து சில டைம்ல டைட்டா இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த நெறிகள் பிடிபடாது. அப்ப மாதவிடாயெல்லாம் போய் பிளட் எல்லாம் போய் உங்களோட பொடியில இருக்கிற நீரெல்லாம் வத்தக்குள்ள சரி, பீரியட் போனோம்னா பொடி வந்து லூஸ் ஆயிடும், தளர்வாயிடும். தளர்வானது போல அந்த நெறிகளை உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த டைம்ல நீங்க செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்கலாம். அதை கூட தூங்கி படுக்கல வடிவா விளங்கும், உங்களோட எலும்புக்கு மேலே தடவைக்குள்ள உங்களுக்கு கண்டுபிடிக்கலாம். இதை கட்டாயம் செய்யணும். அடுத்தது, குடும்பத்தில் யாருக்காவது கேன்சர் ஹிஸ்டரி இருந்தா, உம்மா, உம்மம்மா, பெரியம்மாட, சாச்சிர, அப்படி நம்மளோட ரத்த உறவுகளுக்குள்ள மார்பு புற்றுநோயா இருக்கலாம், வேற ஏதாவது புற்றுநோயா இருந்தாலும் சரி, அப்படி இருந்தாலும் நமக்கு ரிஸ்க் உள்ளாக்கள். அப்படியான ஆக்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா மெமோகிராம் சொல்லி பரிசோதனை இருக்கு. சரியானே? அந்த டெஸ்ட் செய்து பார்க்கலாம். அது நீங்க டாக்டர்ஸ் கிட்ட அந்த அட்வைஸ் எடுக்கணும். நீங்க போயிட்டு சொன்னா அவங்க செய்வாங்க. சரியானே? அப்படி குடும்ப ரீதியான அப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னா 40 வயதுக்கு மேற்பட்டார்கள், சரியானே? 40 வயதுக்கு மேற்பட்டார்கள் நாங்க 3 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பரிசோதனை செய்து பார்க்கணும். மெமோகிராம் அல்லது ஸ்கேன் பண்றது இருக்கு. அதுகள் மூலமாக 40 இயர்ஸுக்கு பிறகு ரிஸ்க் ஒன்று இருக்கு. நம்ம ஒன்றும் இல்லைன்னு இருக்கப்படா. 40 வயசுக்கு மேற்பட்டா கட்டாயமா நாங்க 3 வருஷத்துக்கு ஒருக்கா. இப்ப ரிஸ்க் இருக்கிறார்கள் ஒவ்வொரு வருஷம், குடும்ப ரீதியா இருந்தா ஒவ்வொரு வருஷம். எங்களை ஃபேமிலியில ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொன்னா 3 இயர்ஸுக்கு ஒருக்கா நாங்க அந்த டெஸ்ட்டுகளை நாங்க டாக்டர்ஸ் ஆலோசனை செய்து பார்க்கணும். சரியான? செய்து பார்த்தோம்னா நாங்க ஏர்லியாவே கண்டுபிடிக்கலாம். ஏன்னா மார்பு புற்றுநோய் வந்து நல்ல சக்சஸ், நல்ல ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லா ஆரோக்கியமா இருக்கலாம். நம்ம கேன்சர் தான் எல்லாரும் யோசிக்கிற, கேன்சர் வந்தா நம்ம முடிஞ்சு நம்ம மரணிச்சிருவோம்னு நினைக்கிறது. அப்படி இல்லை. சில கேன்சர் வந்து டோட்டலா நல்ல கியூர் ஆகும். அதுல பிரஸ்ட் கேன்சர் சக்சஸ் கூட. சரியானே? அது ரெண்டா நம்ம ஏர்லியா கண்டுபிடிக்கலாம். வெளியில நிதிக்கு கை அப்ப ஏர்லியா கண்டுபிடிக்கிறதால நாங்க அதுக்குரிய சர்ஜரி அந்த அந்த அதை மட்டும் ரிமூவ் பண்ணலாம். பரவாட்டி பரவிச்சுன்னு சொன்னா அந்த ஏரியா பிரஸ்ட்டை ஃபுல்லாக எடுக்க வேண்டி வரும். ஒரு அதுக்கு ஒரு சிகிச்சைகள் இருக்கு, கரண்ட் பிடிக்கிறது, இன்ஜெக்ஷன் போடலாம், போட்டு ஃபுல்லாக கியூர் ஆயிடும். அது பரவினாக்கள் தான். பரவலைன்னு சொல்லிச்சுன்னா ஆப்ரேஷனுடைய சக்சஸ் ஆயிடும். ஆகவே நாங்கள் அதை அந்த விழிப்புணர்வு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்கள் செய்யலாம். அதுல சில அபாய காரணிகள் இருக்கு. யாருக்கு இந்த பிரஸ்ட் கேன்சர் வரலாம் அபாய காரணி. அதுல ஒன்று தான் நான் சொன்னேன் ஏர்லியா, அந்த குடும்ப ரீதியா இருந்தா சான்ஸ் ஒன்று இருக்கு. மற்றது உடற்பருமன் நீங்க குறைக்கணும். பாடி ஃபெட் வந்து கூட இருக்கப்படாது. பாடியில ஃபெட் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஃபெட் தான் மாற்றம் அடைஞ்சு கேன்சரா மாறுது. அப்ப அதனால வெயிட்டை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளணும். சரியானே? அதே மாதிரி நான் சொன்ன கதிர்வீச்சுகள், அதாவது ப்ரொசஸ் பண்ணின உணவுகள், அதே மாதிரி கெமிக்கல் மற்ற ரேடியேஷனுக்குள்ளாகிறது அப்படியான பதார்த்தங்கள், அதே மாதிரி மற்ற சில ரிஸ்கானதுகள் இருக்கு. இப்போ என்ன மரபணு மாற்றீடு, அதாவது ஆண் பெண்ணா மாறு உறுப்புகள் மாற்றம் செய்கிறது, அப்படியெல்லாம் இப்போ நடக்குதானே. அப்படியான இதுகளும் போல அந்த அந்த மரபணுக்கள்ல மாற்றங்கள் நடக்க போல சில டைம்ல அந்த கேன்சருக்குரிய தன்மையும் அந்த உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நீங்க இதுகளை செய்து கொள்ளணும். அடுத்தது உடற்பயிற்சி இல்லாத தன்மை, அதுவும் மார்பு புற்றுநோய்க்கு ஒரு காரணம். உடற்பயிற்சி குறைஞ்ச தன்மை. சரியானே? அதாவது உடற்பயிற்சி 2 கேன்சரை தடுக்குதாம். ஒன்று வந்து மார்பு புற்றுநோய், அடுத்தது பெருங்குடல்ல வார புற்றுநோய், வயிற்றில் இருக்கிற பெருங்குடல்ல வார குடல் புற்றுநோய், ரெண்டையும் தடுக்க தான் உடற்பயிற்சி. ஆகவே ஒரு நாளைக்கு 30-45 நிமிஷம் நீங்க வாக் பண்ணுங்க, நல்லா வேகமா நடங்க, கையை காலை அசைங்க, செஸ்ட்டை வந்து அசைக்கணும். சரியானே? அதாவது நம்ம எக்ஸ்ட்ராவா இருக்கிற ஃபெட்டை உடைக்கணும். ஃபெட் தான் அந்த அங்கே மாறுது. அதால நீங்க அப்படியான அந்த இதுகளை நடைமுறைகள் எடுக்கணும். அடுத்தது அந்த கடுமையாக ஃப்ரை பண்ணின உணவுகள், எண்ணெய் பொரிச்ச உணவுகள், அதிகமான பொரியல் அதுகள் ஹீட் பண்ணுறதுல மெயினாக வந்து அந்த வெஜிடபிள் ஆயில்களை அதிகமாக ஹீட் பண்ணக்குள்ள கேன்சருக்குரிய தன்மையாக மாறுதான். ஆகவே அதையும் நாங்கள் எங்களோட உணவுகளில் வந்து அதிகமாக பொரிக்கிறதுக்கு பாவிக்கணும்னா தேங்காய் எண்ணெயை பாவிக்கணும். மற்ற இந்த எண்ணெய்களை வந்து வெஜிடபிள் ஆயில்களை அதிகமாக முருகை பொரிக்கிற உணவு சமைக்கிறதுக்கு பாவிக்கக்கூடாது. லைட்டாக ஒலிவ் ஆயிலாம் சும்மா பிரட்டி சாப்பிட்றது தான் பாவிக்கணும். ஓவர் ஹீட் பண்ணுறதுக்கு பாவிச்சா அதில் அமைப்பு மாற்றம் அடைஞ்சு கேன்சர் உருவாகக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஆகவே நாங்கள் இப்படி எங்களோட இதுகளை மாற்றி அமைக்கணும். அதிக அளவு ஃப்ரூட்ஸுகள் வெஜிடபிள்ஸ்களை உணவுல சேர்க்கணும். சேர்த்தா அது வந்து கேன்சரை தடுக்கக்கூடியது. நட்ஸுகள், தானியங்கள், பழ வகைகள், மரக்கறி வகைகள், இந்த உணவுகள் வந்து கேன்சர் வாரத்தை தடுக்கக்கூடிய உணவுகள். ஆகவே இந்த உணவுகள் எடுக்கணும். அதே மாதிரி உடற்பயிற்சிகளை செய்யணும். உடற்பயிற்சி தெரியும், ஏன்னா வீட்டுகளில் சின்ன சின்ன மெஷின் வாங்கி செய்ய இல்லை, சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்க செய்யுங்க. அடுத்து நடங்க. பிரெக்னன்சிக்கு வந்து நடக்க போடான்னு ஒரு இடத்துலையும் இல்லை, நடக்கணும், உடம்பு இயங்கணும். உடல் அசைவு தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பளிக்கும். உடல் அசையாத ஆட்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு சான்ஸ்கள் குறைய, சீசை பண்ணி தான் எடுக்கணும் பாபாவை. அப்போ அதனால நீங்க அந்த உடற்பயிற்சியையும் செய்து கொள்ளுங்க. செய்து நாங்கள் ஆரோக்கியமாக வாழணும் என்று கேட்டு இந்த உங்களுக்கு இப்போ வழங்கப்பட்டிருக்கிற அந்த இதுகளையும் வாசிச்சு பாருங்க. இந்த தாளை கொண்டே வீசிட வேணாம், கலரில் அடிச்சு தந்துடுங்க. சரியானே? சும்மா பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டோ காப்பி அடிச்சு தந்தல, கலர் பிரிண்ட் அடிச்சு தந்துருக்கு. இதுல ஏன் இப்படி செய்யறேன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வீச மனம் வரப்படா. வெறும் தாள்னா சும்மா எறிஞ்சிடும். இப்போ கலர் அடிக்கக்குள்ள கொஞ்சம் அட்ராக்டிவ் அடிக்கக்குள்ள நம்மளுக்கு வீச மனம் வராது. கொண்டு ஒரு மேசைக்குள்ள வைங்க, உங்களோட இதோட கட்டி வைங்க, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம், மற்றாக்களுக்கு பார்க்க கொடுங்க. அது இந்த கதைச்ச விஷயங்களையும் வீட்டுக்கு இன்றைக்கு வார ஆக்களுக்கெல்லாம் நீங்க பேசணும். பேசினா தான் கூட பேருக்கு இந்த விஷயங்கள் போய் சேரும். கேட்டு இந்த விடயங்களை நீங்க பொறுமையா இருந்து செவி மடுத்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வேணும்டா நீங்க